அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் மேப்பு எல்லாமே அந்த நம்பருக்கு மட்டும் கூப்பிட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே இரண்டு நிமிட பதிவு தானுங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் இந்த கண்ணோ மாடோ அதை பற்றி முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு கருடமுக காரி காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை. கண் நல்ல சூட்டிப்பான படபடப்பான காளை கண்ணுங்க. வண்டி, உழவு, ரேஸு, எருதாட்டம், மஞ்சு விரட்டு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு ஏற்ற கண்ணுங்க. ஏன்னா கண் நல்ல படபடப்போடு இருக்கக்கூடிய கண். நாளைக்கு என்ன தேவைக்கு ஏற்க என்ன தேவைக்கு நீங்கள் வாங்குறீங்களோ அதற்கு ஏற்றவாறு கண்ணை தயார் பண்ணிக்க முடியும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான கருடமுக காரி காளை கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல சுறுசுறுப்பு, தெளிவான கன்றுங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஃபோன் பண்ணிவிட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு கன்று இருக்காங்கிறத கேட்டு உறுதி பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பதிவுமே நம்ம வந்து எல்லா விளக்கத்தோடு குறிப்பிட்டுருவோங்க. இப்போ நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஜாயிண்ட் வாடகை எதிர்பார்க்குறீங்க, ஒரு ரெண்டு நாள் ஆயிடுது ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு, ரெண்டு நாள் கழித்து நம்ம வேறு வீடியோவில் வேறு கன்றுகள் மாற்றி போடுறோம். அந்த கன்று இதோட சிறப்பாக இருக்க மாதிரி உங்களுக்கு தோணி அந்த கன்றை வாங்கிக்கலாமான்னு இந்த அட்வான்ஸை மாற்றலாமான்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக அப்படி மாற்ற வேண்டாங்க. எந்த மாடு எந்த க வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்களோ அது திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா கன்றுகள் நம்ம நாள்தோறும் புதுசாக போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஒன்றுக்கு ஒன்று மாற்றமாக தான் தெரியுங்க. அதனால் பிடிச்ச கன்றுக்கு மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக அனுப்பி கொடுக்குறோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் தான் வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ரெட்சிந்தி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றுக்கு வயசு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல குணம், தெளிவான கன்று, ரெட்சிந்தி கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவை இருக்குது, கொஞ்சம் கூடுதலான கறவையோட ஒரு கன்று எதிர்பார்க்குறீங்க. நாளைக்கு வந்து கன்று போட்டதுக்கப்புறம் தலையீத்துலேயே ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு கறவை நேரம் தெளிவாக கறக்கணும்னு நினச்சிங்கன்னா நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா காங்கேயங்கன்றுகள் மாடுகள் ஆகும்போது ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கறக்குதுன்னா இதெல்லாம் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு லிட்டர் கறக்குங்க. நம்ம பக்குவத்துக்கு கன்றை வளர்த்திக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் போகிறதுக்கு வாரத்துக்கு ஒரு முறை டியூப் போட்டு தண்ணீர் பிடிச்சி விட்டு வைக்கோலை கையில் பந்து மாதிரி சுருட்டி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா கன்றுகள் வந்து அந்த கூச்சம் போய் நம்மளுடைய பக்குவத்துக்கு வந்து சேர்ந்துடும். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. ஒன்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாள் பத்து நாள் டு பதினஞ்சு நாளில் கன்று ஈனிரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்து ரெண்டு பல் காங்கேயம் மயிலை கிடாரி, ஒன்பது மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளில் கன்று ஈனிரும். ரொம்ப நல்ல குணம்ங்க. வீட்டுக்கு அடக்கமாக ஒரு நல்ல தலையீத்தில் நல்ல தலை கொம்பில் ஒரு காங்கேயம் கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. ரொம்ப சாதுவாக இருக்குங்க. ரெண்டே பல், ஒன்பது மாதம் செனை, பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். ம மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, காங்கேயம் மயிலை கிடாரிங்க. ஐந்து நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க.
காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கால் நனைக்காமல் கறந்துக்கலாம். மிரளி தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க. ரெண்டே பல்லு, தலையீத்து, காங்கேயம் மயிலை கிடாரி, ஐந்து நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோட கறவைக்கு ஒழுக்கம். காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று மாடு, பல்லு பாக்கியில் ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறவையில் சுழி சுத்தமாக ரொம்ப பொறுமையான குணத்தில் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு என்ன நேரத்தில் பால் கறக்குறாங்கிறத உறுதிப்படுத்திட்டு நேரில் போய் திருப்தியாக கறந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தெளிவான ரெண்டு பல் காங்கேயம் மயிலை ஐந்து நாள் ஆன கிடாரி கண்ணோட விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.